ஏசப்பா வந்து ஒரு கடற்கரைக்கு போறாங்க. அவங்க சீடரோட அவங்க வந்து மலைக்கு வந்து எப்பவுமே ஏசப்பா வந்து ஜெபம் பண்ண போவாங்க. அப்ப போகும்போது ஏசப்பா அவங்களோட சீடர்களோட நடந்து போயிட்டு இருக்காங்க. அது ஒரு மாலை பொழுதுல வந்து அவங்க நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அந்த காலத்துலலாம் ஏசப்பா வந்து அநேக வந்து வியாதிக்காரங்களை வந்து அந்த ஏசப்பா வந்து சுகப்படுத்தியிருக்காங்க. அதனால அவங்கள தேடி வந்து அநேக ஜனங்கள் வந்து வருவாங்க. அவங்க கிட்ட ப்ரேயர் பண்ணணும், அவங்க கிட்ட ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணா எல்லா விஷயமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால அவங்க வந்து ஏசப்பாவை பாக்குறதுக்கு அநேக ஜனங்கள் வந்தாங்க. அப்படி வரும்போது ஏசப்பா வந்து பார்த்திருக்காங்க, சரி ஜனங்கள்லாம் வர்றாங்க, அவங்களுக்கு வந்து சாப்பாடு ஆயத்தப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சீடர்கள் பன்னெண்டு பேர் இருக்காங்க. பன்னெண்டு பேர்ல ஒரு சீடரை வந்து அழைக்கிறாங்க. அந்த சீடரோட பேர் வந்து பிலிப்பு. அவங்க கிட்ட கேக்குறாங்க, இவங்க அநேகர் இருக்காங்க, இவங்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு ஆயத்தப்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இவ்வளவு பேர் இருக்காங்களே, இவங்களுக்கு எப்படி நம்ம சாப்பாடு ஆயத்தப்படுத்துறது, நம்ம கையில அமௌண்ட் இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க கையில வந்து இருநூறு ரூபாய் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் காசு தான் இருக்கு. அந்த கொஞ்சம் காசுலயே கொஞ்சம் பேத்துக்கு தான் சாப்பாடு வாங்க முடியும், இவ்வளவு பேருக்கு சாப்பாடு வாங்க முடியாதே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப வந்து அவங்களோட இன்னொரு இன்னொரு உம் சீடர் வந்து சொல்றாங்க, இங்க ஒரு பையன் இருக்கான், அவன் கையில அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் அந்த பையன் வந்து அந்த சீடர் வந்து கேட்டுட்டு வந்து ஏசப்பா கிட்ட சொல்றாங்க. அந்த பையன் கையில என்ன இருந்துச்சு நான் கேள்வி கேட்பேன் பாத்துக்கோங்க. அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும் இருந்துச்சு, ரெண்டு மீனும் இருந்துச்சு. ஏசப்பா கிட்ட வந்து அந்த சீடர் சொல்றாங்க, இந்த பையன் கிட்ட இருக்கு, இது எப்படி பத்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சீடர் வந்து கேக்குறாங்க. ஏசப்பா வந்து ப்ரேயர் பண்றாங்க, உம்முடைய சித்தம் என்னமோ அது இங்க நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா ப்ரேயர் பண்றாங்க. எல்லாத்தையும் வந்து அந்த காலத்துல வந்து புல்வெளியா இருக்கும், இப்பதான் வந்து இங்க வறட்சியா இருக்கு, அங்கெல்லாம் நல்லா புல்வெளியா இருக்கும். அப்ப வந்து எல்லாத்தையும் அமர வைங்க, உட்கார வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப ஜென்ஸ் வந்து ஒரு ஐம்பதா ஐயாயிரம் பேர் இருக்காங்க, ஐயாயிரம் பேத்துக்கு மேல இருக்காங்க. லேடிஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு அதுல குறிப்பிடல. அவ்வளோ பேரும் உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சோடனே ஏசப்பா வந்து ப்ரேயர் பண்றாங்க, அவங்களோட பிதா கிட்ட வந்து ப்ரேயர் பண்றாங்க. அப்படி ப்ரேயர் பண்ணும்போது அந்த எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடு பரிமாற சொல்றாங்க. சீடர்களை வைத்து எல்லாமே பரிமாறுறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் அந்த இது பத்துது. அவங்க அந்த அப்பமும் அந்த அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும் அவங்க எல்லாத்துக்குமே பத்துது. அவங்க எல்லாம் சாப்பிட்றாங்க, திருப்தியா சாப்பிட்றாங்க ரொம்ப நாள் கழிச்சு. அப்புறம் ஏசப்பா வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. எல்லாமே ப்ரேயர் பண்ண நடத்திட்டு போயிடுறாங்க. திருப்தியா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஏசப்பா கேட்குறாங்க, மீதம் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க பன்னெண்டு கூட எடுத்திருக்காங்க. ஏசப்பா கிட்ட ஃபர்ஸ்ட் கொடுத்த போது எவ்வளோ இருந்துச்சுன்னா அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனு தான் இருந்துச்சு. ஏசப்பா ப்ரேயர் பண்ணி எடுத்த போது மீதி வந்து பன்னெண்டு கூட வந்து இருந்து இருந்துச்சு. அதை எடுத்து ஏசப்பா வந்து சரி மிச்சவங்கள்ட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா விட்டுட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஏசப்பா வந்து நம்ம நம்பி ப்ரேயர் பண்ணா அவங்களால முடியாத ஒண்ணுமே கிடையாது. சின்ன பிள்ளைங்க நீங்க எல்லாமே படிக்கும் போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏசப்பா கிட்ட நீங்கள் ப்ரேயர் பண்ணால் அது கிடைக்கும். உங்களுக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணுங்கள், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் ஃபஸ்ட்டு ஏசப்பாவை வச்சு பண்ணுங்க. அப்போ தான் உங்களோட லைஃப்பில் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். சரிங்களா? அடுத்து அக்கா வந்து உங்ககிட்ட இருந்து கொஸ்டின் கேட்பேன். சரிங்களா? ஒரு ஆள், நான் ஒரு ஆளை மட்டும் கூப்பிடுவேன். அவங்க ஒரு ஆள் வந்து என்கிட்ட ஆன்சர் பண்ணணும். எல்லாமே கேட்கக்கூடாது. பாய்ஸில் ஒரு ஆள், கேர்ள்ஸில் ஒரு ஆள். யாராச்சும் ஒரு ஆள் வாங்க, வாலண்டியராக வாங்க. ஏசப்பாவோட சீடர்கள் எத்தனை பேர்னு நான் சொன்னேன்? பன்னெண்டு பேர். கை தட்டுங்க.